இங்கே ஃபேமிலியோடு வந்தால் ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ளே முடிச்சிடலாங்க. நல்லா கேரளா ஷூட்டிங் பிளேஸ் மாதிரி இருக்கும், நல்லா அலப்பி மாதிரி இருக்குங்க. அற்புதமாக இருக்குது பாருங்கள். இது திடீர் திடீர்னு இந்த மாதிரி கிளைமேட்டு மாறிக்கும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். அவ்வளோ அற்புதமான இடம்.
இது வந்து நேச்சுரல் நேச்சுரலாக நமக்கு தண்ணி வருது. ஸோ அதில் என்னென்னா நமக்கு இன்கேஸ் பாடி பெயின் எதாவது இருந்துச்சு, தலைவலி, இடுப்பு வலி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஃபோர்ஸ்னால அது வந்து நமக்கு வந்து நல்லா கேட்கும். தலை அந்த மாதிரி எல்லாம் இது ஒரு உடம்பு வலி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக வரலாம். ஃப்ரீயாக மசாஜ் எடுத்துக்கலாம்.
இந்த டேம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க சின்னவங்க இல்லைங்க, யார் வேணால் வந்து என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஃபேமிலியோட வந்து பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஃபேமஸான இடம். இங்கே பாருங்கள், எல்லாம் கூட்டமாக இருப்பாங்க, எல்லாம் சந்தோஷமாக குளிப்பாங்க வச்சுக்கோங்களேன். பாதுகாப்பாகவும் இருக்கும், எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க.
இது பாறை. இதெல்லாம் ரோகு.
அது எனக்கா?
இது ஜிலேபி.
ம்.
இதெல்லாம் ஜிலேபிங்க.
வணக்கம் மக்களே, நான் உங்கள் அசோகா. காய்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காய்ஸ் இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா ஒரு சூப்பரான ஸ்பாட்டுக்கு தான் வந்திருக்கோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் தமிழிலே பார்த்துருப்பீங்க இன்றைக்கி நம்ம எங்கே போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது நம்ம நம்ம கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபார்ட்டி கிலோமீட்டரில் ஒரு சூப்பரான ஸ்பாட்டுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா கேரளா ஆலப்பி, ஸோ அது கூடலாம் கம்பேர் பண்ணலாம். அதை விட சூப்பரான ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இருந்து இருந்தால் போதும், நம்ம வந்து ஒன் டே அதாவது நம்ம ஃபேமிலியோட சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணலாம். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா வாட்டர் ஃபால்ஸ்னு சொல்லுவாங்க, அதாவது kodiveri. ஸோ இன்றைக்கி நம்ம அங்கே தான் போக போகிறோம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த kodiveri waterfalls எப்படி போகிறது, ஸோ நான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். நிறைய வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, பட் இருந்தாலும் நீங்கள் நான் ஃபஸ்ட் டைம் போக போகிறேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அந்த kodiveri வாட்டர் ஃபால்ஸில் எந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது, ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே வரக்கூடிய மக்கள்கிட்ட எப்படி ஃபீல் பண்ணுறாங்க, எப்படிலாம் இருக்குது, ஸோ இதை பற்றின ஒரு கம்ப்ளீட்டான வீடியோ தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ கிளைமேட் மார்னிங்கே செம்மையாக இருக்குது. ஓகே கேஸ், இன்றைக்கி நீங்கள் யாராவது நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாராச்சும் நெக்ஸ்ட் டைம் kodiveri போகிற மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே கேஸ், வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
காய்ஸ், நான் இந்த அஞ்சு ரூபா வாட்டர் ஃபால்ஸுக்கு பஸ்ஸில் தான் போயிருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து போயிருந்தேன். கோயம்புத்தூர்லேருந்து சத்தி போயிட்டு சத்தியிலேருந்து கோபி பஸ் ஏறினீங்க அப்படின்னா இந்த ஜங்ஷனில் ஸ்டாப் பண்ணுவாங்க. இங்கேருந்து டூ கிலோமீட்டர் நடந்து போகிற மாதிரி இருக்குங்க.
kodiveri அப்படியே போயிட்டுருக்கோம். ஸோ நம்ம வந்து சத்தியிலேருந்து நம்ம வந்தோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பஸ்ஸில் தான் வந்தோம். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கோபி போகிற பஸ்ஸில் அங்கே இறங்கிட்டு, இங்கே பஸ்ஸு வந்து மோஸ்ட்லி வராது, எல்லாமே ஓன் வெஹிக்கிள் தான் வந்துட்டு இருக்காங்க. ஸோ நம்ம நடந்து வந்துட்டு இருந்தோம். நம்ம பசங்க பார்த்துட்டு அப்படியே வண்டி நம்மளை ஸ்டாப் பண்ணிவிட்டு, ஆனால் ஏதாச்சும் யூடியூப்பில் வீடியோ போடுங்களா அப்படின்னாங்க. சரி, நம்ம பசங்களாம் நின்றுட்டு இருக்காங்க. ஸோ அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி kodiveri பற்றி கே கேட்போம். உங்களாம் பற்றி எந்த ஊர் தம்பிங்களா?
அண்ணா நாங்கள்லாம் அன்னூர்ண்ணா.
அன்னூர். அன்னூரா?
அன்னூருங்க.
அன்னூர் இங்கேருந்து எவ்வளோ தூரம் இருக்கும்?
இங்கேருந்து முப்பது கிலோ மீன் மூட்டை.
இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்க நான் kodiveri. சரி ஓகே, பசங்கள்ட்ட நம்ம ஃபஸ்ட் டைம் இப்போ தான் போகிறோம் kodiveri. பசங்களுக்கு இப்போ எப்படி இருக்குது, அந்த பிளேஸில் எப்படி இருக்கும்? ஸோ வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஹாய் மக்களே, எல்லாம் kodiveri வாங்க. சம்மர் டைமில் செம்ம ஸ்பாட் இது. இங்கே வந்து ஹிடன் பிளேசஸ் நிறையா இருக்குது. மெயின் kodiveri மட்டும் இல்லாமல் நிறைய ஹிடன் பிளேசஸ் இருக்குது. கொடிவேரியை விட ஹிடன் பிளேசஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஒன்று வாங்கிக்கோ.
எல்லாம் என்ஃபா என்ஜாய் பண்ணலாம், நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
ஆ, பெரிய காய் இருபது ரூபா தான்.
வேண்டாம் பாட்டி, நாங்கள் அங்கேயே சாப்பிட்டு வந்துட்டுங்க.
சாப்பிடாதே வருவீங்க.
ஆ பாட்டி நீ போ, நாங்கள் பேசிட்டு இருக்கிறோம்.
அதனால லோக்கலில் இருந்தாலும் சரி வெளியே இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஒரு என்ஜாய் பண்ணணுன்னா ஒர்த்தான பிளேஸ்னால் கொடிவேரியில் ஒன்று சொல்லலாம். சத்தியமங்கலத்தில்
இங்கே ஃபுட்டெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. நல்லா சாப்பிட்லாம். மீன் ஃபிஷ் எல்லாமே இங்கே நீட்டாக இருக்குது.
நல்லா லோ பட்ஜெட் தான். என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான். பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க, போலீஸ் ஜாக்கிரதை ஜாஸ்தி. இப்போதான் எங்களுக்கு ஃபைன் போட்டுக்கிறாங்க, வந்துடுங்க.
வாங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். சம்மர் டைமில் ஒரு நல்ல ஸ்பாட் வேணும்னா சத்தியமங்கலம் டிஸ்ட்ரிக்கு, சத்தியமங்கலத்துலேருந்து வெறும் ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான் kodiveri. செம்ம ஸ்பாட்டு.
Kodiveri ஜங்ஷன்லேருந்து ஜஸ்ட் டூ கிலோமீட்டர். சம்டைம்ஸ் ஆட்டோஸ்லாம் வரும், பட் நான் போகும்போது எந்த ஒரு ஆட்டோஸும் எதுவுமே இல்லை. ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நான் இந்த ஒரு ஸ்பாட் ரீச் ஆனேன், kodiveri entrance. இங்கே வந்து ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் தான் ticket. So five rupees ticket வாங்கிட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியதாங்க.
கேஸ் டிக்கெட் ரேட், அதாவது என்ட்ரி ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபைவ் ருபீஸ் தான். எல்லாருக்கும் ஃபைவ் ருபீஸ் தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ருபீஸ் கொடுத்துட்டு அப்படியே உள்ளே போக வேண்டியதான். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போ என்ட்ரன்ஸ் வந்தோன்னா லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா குழந்தைங்க விளாட்றதுக்கு சின்ன ஒரு பார்க் மாதிரி இருக்குது. ஸோ வாங்க நம்ம அங்கே போய் எப்படி இருக்கும் பார்ப்போம். பிளேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதாவது இப்போ இருக்க காலகட்டத்தில் நம்ம எல்லாத்துக்கும் ஒரு பிரேக் தேவைப்படும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப தூரமும் இல்லாமல் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், மேட்டுப்பாளையம், ஸோ இந்த சைடு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. ஸோ இங்கே வந்து குழந்தைங்களாம் விளாண்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களும் கூட்டு வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்கும். குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணி அப்படியே ஊஞ்சல் ஆடிட்டு இருக்காங்க. ஒரு ஹலோ கேஸ், இந்த கொடிவேரியை பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஒரு நாளோ இல்லை மாதத்தில் ஒரு நாளோ இல்லை லீவு கிடைக்கும் போது என்றைக்காச்சும் ஒரு நாள் அப்படியே நம்ம ஃபேமிலியோட வந்து ரிலாக்ஸாக வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டு, அதாவது இங்கே வந்து நிறையா ஆற்று மீன், டேம் மீன்லாம் நிறைய கிடைக்கும். அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டு போகிறது தான் இந்த kodiveri. ஸோ நம்மளுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபுட்டெல்லாம் சமைச்சிட்ருக்காங்க. நம்மளுக்கு முன்னாடி குளிக்கிறதுங்க. பட் என்னென்னா நம்மளுக்கு வந்து இந்த லக்கேஜெலாம் வைக்கிறதுக்கு தான் கரெக்டான ஒரு ஸ்பேஸ் எதுவுமே கிடையாது. ஸோ அதுக்காக தான் அப்படி யோசிச்சுட்டு அப்படியே நிற்கிறேன். ஷூ மட்டும் பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஒரு அந்த அக்கா கடையில் அப்படியே வச்சுட்டு போயிருக்கேன். ஆள் எதுவுமே காலம் கம்மியாக தான் இருக்காமா. ஸோ அப்படியே நடந்து நம்ம போயிட்டு பக்கத்துலேயே வச்சு குளிக்க வேண்டியதான். இங்கே நீங்கள் யாராச்சும் வர மாதிரி இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியோ ஃப்ரெண்ட்ஸாக தான் வருவீங்க. ஸோ அந்த மாதிரி வர மாதிரி இருந்தால் ரெண்டு பேர் வாங்க, அப்போ தான் கொஞ்சம் சேஃபாக இருக்கும் நம்ம பொருளெல்லாம் வச்சுக்கிறது. ஸோ ஓகே கேஸ், வாங்க நம்ம போய் குளிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டு அதுக்கப்புறம் அப்படியே போக வேண்டியது. கேஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னா நம்ம கொடிவேரியில் தான் இருக்கோம். ஸோ ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஸோ வேறு லெவலில் இருக்குங்க. அடிக்கிற சன்னுக்கும் இங்கே அடிக்கிற தண்ணிக்கும் தாறு மாறா இருக்கு. ஏங்க
பட்டிலாம் வேலைக்கு ஆகாது, kodiveri வாங்க. சொர்க்கமே இங்க இருக்கு, எல்லாமே நமக்கு இருக்கு, வாங்க.
கைஸ், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸுங்க. பட் என்ன நம்ம பேக்கை தான் தூக்கிட்டு போயிட்டே இருக்க மாதிரி ஆகிப்போச்சு. பட் வேற மாதிரி இருந்துச்சு. பட் என்னன்னா பயங்கரமாக வழுக்குது. பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்ம வழுக்க வழுக்குது. பார்த்து வரணும். பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக வழுக்குதுங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். பட் வேற லெவல். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம kodiveri வந்துட்டு செம்மையாக என்ஜாய் பண்ணோம். வேற மாதிரி இருந்துச்சுன்னா ஃபேமிலியோட வரக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரான ஸ்பாட்டு. அதே சமயத்தில் ரொம்ப சேஃபாக இருக்கணும் போகிறது வரதெல்லாம். ஏன்னா கீழே நடக்கும் போது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பாறை, பெரிய பெரிய பாறை எல்லாமே இருக்குது. பயங்கரமாக வழுக்குது. ஸோ நீங்கள் வர மாதிரிங்கன்னா கொஞ்சம் பார்த்து குழந்தைங்களாம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க.
இந்த kodiveri ஃபால்ஸை பொறுத்த வரைக்கும் இங்கே வரக்கூடிய மக்கள் எல்லாமே மோஸ்ட்லி ஃபேமிலியாக தான் வராங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள் kodiveri ஃபால்ஸை பற்றி என்ன சொல்கிறாங்க, வாங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம் நேயர்களே, என் பேர் மனோஜ், இவங்க எங்கள் ஒய்ஃபு கார்த்திகா. நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்தோம், இப்போ செகண்ட் டைம் வர்றோம். நல்லா இருக்குது. ஆக்சுவலி கோயம்புத்தூர்லேருந்து வர்றோம். ஃபஸ்ட் டைம் அன்எக்ஸ்பெக்டடாக வந்தோம், ஜஸ்ட் ஒரு ஃபீல்க்காக வந்தோம். பட் ஃபஸ்ட் டைமு நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் ஆச்சு. இது சடன்லி செகண்ட் டைம்
பண்ணாரி போயிட்டு அப்படியே பக்கத்தில் இங்கே இருக்கனால வந்தோம்.
பண்ணாரி போயிட்டு அப்படியே.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது.
பேசுங்க பேசுங்க.
நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. எங்கள் ஃபிஷ்ஷும் கூட டேம் ஃபிஷ்ஷு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இங்கேயே பிடிச்சி இங்கேயே வறுத்து தராங்க. டேஸ்ட்டும் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குது. ப்ரைஸும் அஃபர்டபுளாக இருக்குது. வந்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்க,
ஃபேமிலி வரவங்களுக்கு என்ன சொல்றீங்க? எப்படி
சார் ஃபேமிலி நல்லா தான் இருக்குது சார். ஃபேமிலி ஓரியன்ட் ஃபேமிலி இவங்களுக்கெல்லாம் நல்லா சேஃபான இது. பர்சல் அதுவும் இருக்குது, பர்சல் பின்னாடி இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம குளிக்கலாம், ஃபேமிலியோட சேஃபான இதுதான். ஃபேமிலியோட வரலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை சார். ஓகே, இது வந்து நேச்சுரல் நேச்சுரலாக நமக்கு தண்ணி வருது.
ம் ம்
ஸோ அதில் என்னென்னா நமக்கு இன்கேஸ் பாடி பெயின் எதாவது இருந்துச்சு, தலைவலி, இடுப்பு வலி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா இந்த ஃபோர்ஸ்னால அது வந்து நமக்கு வந்து நல்லா கேட்கும். தலை அந்த மாதிரி எல்லாம் இது ஒரு உடம்பு வலி அந்த மாதிரி இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக வரலாம். ஃப்ரீயாக மசாஜ் எடுத்துக்கலாம், தண்ணி மசாஜ், வாட்டர் மசாஜ்.
Okay sir, thank you
தேங்க்யூங்களா. சாரோட சேனல் எல்லோரும் பாருங்கள், அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் அவருக்கு.
சப்போர்ட் பண்ணுங்கள்.
thank you sir.
Okay, thanks.
Thank you.
என் பேர் தங்கராஜுங்க, நான் பள்ளிபாளையங்க. இது வந்து kodiveri டேம்னு சொல்லுவாங்க. இந்த டேம் வந்து பார்த்தீங்கன்னா பெரியவங்க சின்னவங்க இல்லைங்க, யார் வேணால் வந்து என்ஜாய் பண்ணலாம். நீங்கள் ஃபேமிலியோட வந்து பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஃபேமஸான இடம். இங்கே பாருங்க, எல்லாம் கூட்டமாக இருப்பாங்க, எல்லாம் சந்தோஷமாக குளிப்பாங்க வச்சுக்கோங்களேன். பாதுகாப்பாகவும் இருக்கும், எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க. எல்லாம் அவங்க பாட்டுக்கு சாப்பாடு ஆக்கி சொன்னா கூட அவங்க சாப்பாடு ஆக்கி தருவாங்க. நம்ம அதுக்கு ஒரு அமௌண்ட் போட்டு கொடுத்துக்கலாம். நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடங்க, பீஸ்ஃபுல்லான இடம். நீங்கள் யார் வேணாலும் வாங்க, வந்து பாருங்க. இதுக்கு பேர் வந்து கொடிவேரிம்பாங்க. ஈரோடு மாவட்டத்தில் கொடிவேரிங்க, கோபி பக்கத்தில் இருக்கிற கொடிவேரிம்பாங்க. நீங்கள் வாங்க, எப்போல்லாம் பண்ணலாம். இங்கே வந்துட்டு கூட நீங்கள் கோயிலுக்கு அடுத்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா பண்ணாரியம்மன் கோயிலுக்குங்க, அது ஃபேமஸான கோயில். அந்த கோயிலையும் போய் நீங்கள் சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அங்கே வந்துட்டும் கூட இங்கே வரலாம். உங்களோட ஜாய் தான். ஒரு நாள் வந்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சூப்பராக இருக்கும், நல்லா இருக்கும். ஓகேங்க. வந்து சின்ன தம்பிங்கிற படம் எடுத்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா பிரபுவும் மனோரமாவும் தங்கின வீடு வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்குதுங்க.
ஆ அது மேலே மேலே இருக்கு அதானா?
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த சைடில் இருக்குதுங்க. கரெக்டாங்க பாருங்க, அந்த சைடில் வந்து பிரபு மனோரமாவும் தங்கின வீடு மாதிரிங்க.
ஆ ஆ
அதே மாதிரி இந்த சைடு வந்து அந்த பாட்டு வந்துங்க, அரைச்ச சந்தனம் மணக்க குங்குமம் அந்த படம் வந்து பாட்டு வந்து இதில் எடுத்தாங்க.
மேலே. ஓ ஓகே, மேலே.
சின்ன தம்பி ஃபுல்லாகவே இந்த ஏரியாவில தான் எடுத்தாங்க. உங்களுக்கு வேணா வந்து டூரிஸ்ட் பிளேஸ் தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா கோபியோட, அதாவது த தமிழகத்தின் குட்டி கோடம்பாக்கம்னு சொல்லுவாங்க. இந்த கோடம்பாக்கம்னு வச்சுங்களேன், பெரும்பாலும் இங்கே எல்லாமே வயல்வெளி தான் இருக்கும். நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா எல்லாம் டூரிஸ்ட் பிளேஸ் நல்லா இருக்கும், போட்டாலாம் நீட்டாக இருக்கலாம். நீங்கள் ஃபேமிலியோட வாங்க, வந்து பாருங்க.
சிறப்பான ஒரு குளியலுங்க முடிஞ்சுச்சு. பா அங்கே போய் நின்றோம்னா உடம்பு வலிலாம் போயிடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு தெராப்பி மாதிரி இருந்துச்சு. மேலே வந்து வாட்டர் நல்லா ஃபோர்ஸாக இருக்குது. பா அங்கே குளிச்சு வந்துட்டு இந்த மணலில் நிற்க முடியலங்க, பயங்கர ஹீட்டாக இருக்குது. ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா போய் சாப்பிட வேண்டியதான். அதாவது நம்ம கொடியூர் வந்தோமா வந்தோம்னா அப்படின்னா இந்த குளியல், அது போக பார்த்தீங்கன்னா அந்த மீன் சாப்பாடு ரெண்டு தான் முக்கியம், ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம். ஸோ இப்போ வந்து போயிட்டு நம்ம சாப்பிடுவோம். பா பயங்கர சூடாக இருக்குங்க.
இதெல்லாம் பாருல.
இது பாறை. இதெல்லாம் ரோகு.
அது எனக்கா?
இது ஜிலேபி.
ம்.
இதெல்லாம் ஜிலேபிங்க.
ஓ, இதெல்லாம் ஜிலேபியா?
ம், இதெல்லாம் ஜிலேபி. சைஸை பொறுத்து இருக்குது பாருங்கள்.
ம்
மூணு நூறுரூவால இருக்குது, ஐம்பதில் இருக்குது, எண்பதில் இருக்குது, தொண்ணூறில் இருக்குது, நூற்றி இருபதில் இருக்குது. ரோகுலேயும் அப்படி தான், ஐம்பதில், எழுபது, எண்பது, எல்லா ரேட்லேயுமே இருக்குது.
ம் ம். kodiveri வந்துட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறோம். அது வந்து ஃபஸ்ட்டு திங்கு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா குளிச்சுட்டு அந்த ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா தெராப்பி மாதிரி இருக்கும். நம்ம குளிச்சுட்டு நம்ம பாடி பெயினாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து அப்படியே குளிச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த சைடு ப இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா அப்படியே சமையல் டேமில் பிடிச்ச மீன் ஃப்ரெஷ்ஷாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரை பண்ணி கொடுப்பாங்க. டேம் மீன்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் மீனெல்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அது மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு அப்புறம் இந்த தக்காளி சாப்பாடுலாம் கிடைக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தக்காளி சாப்பாடும் இந்த ஜிலேபி மீனும் வாங்கியிருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. நிறைய மீன் இருக்குது இங்கே, பாறை, ஸோ அந்த மாதிரி நிறைய மீன் இருக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் டைம் வந்திருக்கோம். ஸோ இந்த மீனும் இந்த டொமேட்டோ ரைஸ் எப்படி இருக்குது, ஒயிட் ரைஸ் நல்லாயிருக்கும். பட் நம்ம வந்து இங்கே டொமேட்டோ, அதாவது டொமேட்டோ ரைஸ் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருக்கோம். பட் மீன் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்மையாக இருக்குல்ல. ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா டேம் மீன் சாப்பிட்றேன். ஃபிஷ்ஷு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபிஷ்ஷும் அப்படியே டொமேட்டோ ரைஸும் ரெண்டும் சேர்த்து அப்படியே சாப்பிடுவோம். ஃபிஷ்ஷு வேறு லெவலில் இருக்குங்க கைஸ். ஃபஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மோஸ்ட்லி நம்ம சீ ஃபுட்டு அந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். பட் இந்த இங்கெல்லாம் வந்தோமா அப்படின்னா நம்மளுக்கு அது கிடைக்காது. பட் இருந்தாலும் சீ ஃபுட் எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குமோ அதே மாதிரி இந்த இப்போ டேம் ஃபிஷ்ஷெல்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மசாலா போட்டு ஃப்ரை பண்ணி சூப்பராக கொடுக்குறாங்க. மீன் மட்டும் செப்பரேட்டாக வாங்கி ஒரு ரெண்டு மீன் மூணு மீன் சாப்பிட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். மீனில் கொஞ்சம் முள் இருக்குது, கொஞ்சம் பார்த்து மெதுவாக சாப்பிடணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைங்களாம் வராங்க அப்படின்னா இங்கே முள் இல்லாத மீன் இருக்கும், சொந்தமாக வாங்கி கொடுங்க. நல்லா சூப்பராக ஃப்ரையாக இருக்குங்க.
குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக டைம் இருந்துச்சு அப்படின்னா இங்கே பரிசல் சவாரி இருக்குது. பரிசல் சவாரிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா. நம்ம வந்து சாப்பிட்டோம், நல்லா குளித்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பரிசல் சவாரி ஃபிஃப்டி ருபீஸு. ஸோ இங்கேருந்தால் பார்த்திங்கன்னா அந்த வாட்டர் வந்து கீழே போகிறது சூப்பராக இருக்கும். ஸோ அதாவது இங்கேருந்து பார்த்திங்கன்னா பார்க்கறதுக்கு நார்மலான ஒரு வாட்டர் மாதிரி, கீழே வந்து பார்த்திங்கன்னா அப்படியே எவ்வளோ தெராப்பி மாதிரி இருக்கும். ஒரு பாடி பெயின்லாம் இருந்தால் சீக்கிரமாக போயிடும். ஸோ நெக்ஸ்ட் இந்த பரிசல் சவாரி செஞ்சுட்டு அப்படியே போவோம். இந்த படகு சவாரியை பொறுத்த வரைக்கும் அதாவது ஆஃப் ரோடு ஃபுல் ரோடுன்னுவாங்க, ரெண்டு இது இருக்குது. Fifty rupees, hundred rupees. இப்போ நம்ம வந்து வந்தது பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஹண்ட்ரட் ருபீஸ் போனோம்னா இங்கே ஃபுல்லாக அப்படியே ரவுண்டாக ரவுண்ட் ரவுண்ட் அடிப்பாங்க. இல்லைனா ஒரு சின்ன ரவுண்ட் தான். பட் வேறு லெவலில் இருக்குங்க. நம்ம அதுவும் நம்ம ஒரு இந்த கோயம்புத்தூர், திருப்பூர் இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈரோடு சைடு இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்டு வேறு லெவலில். இங்கே பாருங்க எப்படி இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேரளா ஃபீல் கிடைக்குது. சைடெலாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தென்னை மரம். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இந்த இடம் சூப்பராக இருக்கலாம். அப்படியே மேலே மரம், மரத்துலேருந்து அப்படியே போகும்போது வேறு லெவலு ஃபீலு செம்மையாக இருக்குது. இங்கே பாருங்க எப்படி இருக்குங்க. பார்த்தேன்னா கை இந்த இடம் செம்மையாக இருக்குங்க. ஆ எல்லாம் நான் மண்ணு தானா? மண்ணு தான், களிமண் அந்த மாதிரியா?
மணலும் இருக்குதுங்க, சேரும் இருக்குது.
இல்லை உள்ளே போனால் கஷ்டம், மாட்டிக்கோல.
வணக்கம், என் பேர் சந்திரசேகருங்க.
என் பேர் சரவணங்க.
சரம். நான் இது பெரிய kodiveri தடுப்பணை, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற, தமிழ்நாடு ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிற பெரிய kodiveri தடுப்பணை இது. இது ரொம்ப பழம்பெருமையான அணை, கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் வருஷம் பாரம்பரியமான அணை. இங்கே வந்து வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். இது ஊட்டியிலேருந்து பவானிசாகர் டேமுக்கு தண்ணி வந்து அங்கேருந்து இங்கே வருது. இது வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும். நீங்கள் பொதுமக்கள் எப்போ வேணால் இங்கே நம்பி வரலாம். இங்கே ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்கலான இடம். அஞ்சு ரூபா தான் டிக்கெட்டு. ஐம்பது ரூபா கொடுத்து பரிசில் போகலாம். நல்லா கேரளா ஷூட்டிங் பிளேஸ் மாதிரி இருக்கும், நல்லா அலப்பி மாதிரி இருக்குங்க. நல்லா அழகான இடம். இங்கே ஷூட்டிங்கெல்லாம் எடுத்ததை பற்றி அண்ணன் சொல்லுவார்.
இங்கே நிறைய படம் ஷூட்டிங் நிறைய எடுத்திருக்காங்க. அதாவது பாக்கியராஜ் படம், இது நம்மாள், ராசுகுட்டி, இந்த மாதிரி சின்னத்தம்பி, இந்த மாதிரி நிறைய படம் இங்கே எடுத்திருக்காங்க. அதுபோக இப்போது ரீசெண்டாக வந்து இப்போ யாரும் ஷூட்டிங் வர்றதில்லை. ஏன்னா இப்போ டூரிஸ்ட் பிளேஸ் ஆனதுனால இப்போ அவங்க வர்றதுக்கு ரொம்ப ஷூட்டிங் எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அவங்களுக்கு. அதனால் இப்போ வர்றதில்லை அவங்க. அதுபோக இப்போ டூரிஸ்ட்னால் நிறைய பேர் வராங்க. இங்கே வந்தால் குளிக்கிறது ஒன்று, அது போக போட்டிங் தான். போட்டிங்கெல்லாம் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க மக்கள்.
இங்கே எடுத்த
ஃபேமிலியோட வந்து எவ்வளோ செலவாகணும்?
இங்கே ஃபேமிலியோடு வந்தால் ஒரு ஐநூறுரூவாய்க்குள்ளே முடிச்சிடலாங்க. ஏன்னா டிக்கெட்டே வந்து வெறும் அஞ்சு ரூபா தான். பரிசலில் போகணுன்னா ஒரு ஐம்பது ரூபா ரவுண்டு இருக்குது, நூறுரூவா ரவுண்டும் போய்க்கலாம். மீன் குழம்போட சாப்பாடு இருக்குது, அழகாக போய் சாப்பிட்டுக்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாக செலவு பண்ணாலும் உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு மேலே செலவாகாது. தாராளமாக நம்பி வரலாம். எக்கனாமிக்கலான இடம். இங்கே
இங்கே சின்ன தம்பி ஷூட்டிங் இருக்கும்போது நான் அப்போ இருந்து நான் இங்கே இந்த தொழில் பண்ணிகிட்ருக்கிறேன். அதுபோக நிறையா ஷூட்டிங் நான் இங்கே பார்த்துருக்கேன்.
எங்கே எடுத்தாங்க? அந்த அந்த இடத்துல எடுத்து சொன்னாங்க.
ஆ அந்த பக்கம்
நீங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா சின்ன தம்பி படம் எடுத்த அதான் பிரபுவோட வீடுங்க அது.
அது வந்து பிரபு வீடு.
அதுதான்
அதே மாதிரி இந்த பக்கம் வந்து செந்தமிழ் பாட்டு செட்டு போட்டு எடுத்தாங்க. அது போக ராசுகுட்டி அப்படியே கீழே எடுத்தாங்க.
இது நம்ம ஆள்
இது நம்ம ஆள் அங்கேயும் செட்டு போட்டு எடுத்தாங்க.
சாமுண்டி சாமுண்டி படம்.
அப்புறம் சாமுண்டி ச நம்ம சூர்யா ச சரத்குமார் சரத்குமார் வந்து இங்கே இது பண்ணார். அதுபோக நிறைய படம் எடுத்திருக்காங்க சார்.
இங்கே பாருங்கள், இதுதான் நான் எங்கள் கொடிவேரியோட ஒரு அழகான ஒரு வியூ பாயிண்ட்டு. இங்கே அற்புதமாக இருக்குது பாருங்கள். இது திடீர் திடீர்னு இந்த மாதிரி கிளைமேட்டு மாறிக்கும், திடீர்னு மழை பெய்யும், திடீர்னு வெயில் அடிக்கும். அவ்வளோ அற்புதமான இடம். நான் தாராளமாக நம்பி வரலாம். இங்கே நல்லாயிருக்கும், சந்தோஷமாக இருக்கும், நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். ம்.
ஹலோ காய்ஸ், நம்ம பேக் சைடு பாருங்கள் வியூவை, தாறு மாறாக இருக்கலாம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா மழை வேறு வந்துருச்சுங்க. கரெக்டாக அந்த அண்ணன் பேசிகிட்டு இருந்தார், அந்த படகு சவாரியை பற்றி பேசியிருந்தா மழை வந்துருச்சு. பட் மழை வந்ததுக்கப்புறம் இந்த ஏரியாவே கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு, செம்மையாக இருக்குது. ஓகே கைஸ் கைஸ் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் நம்ம kodiveri டேம் வந்தோம். ஒரு சூப்பர்பான எக்ஸ்பீரியன்ஸு. அதாவது வாரத்தில் ஒரு நாள் நம்ம திருப்பூர், கோயம்புத்தூர், ஈரோடு, மேட்டுப்பாளையம், ஸோ இங்கேருந்து வந்து இப்போ ஃபேமிலியோட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு, அதாவது ஒன் டே சூப்பராக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ அப்படிப்பட்ட பிளேஸு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம பேக் சைடு பாருங்கள், வியூ பாருங்கள். நம்ம அங்கே தான் குளித்தோம். ரொம்பவே அழகான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கைஸ். ஃபஸ்ட் டைம் வந்தேன். அதுக்கப்புறம் வந்து குளித்தோம், சாப்பிட்டோம். கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த படகு சவாரி, தோணி சவாரி, ஸோ அதெல்லாம் வந்து வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் ஃபுல்லாக வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, அது மக்கள் பேசுனலாம் கேட்டிருப்பீங்க. நீங்கள் ஏதாச்சும் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், மேட்டுப்பாளையம் பக்கம் இருந்தீங்க அப்படின்னா வீக்லி ஒன்ஸு உங்கள் ஃபேமிலியோட குழந்தைங்களோட கூட்டிகிட்டு வந்துட்டு ஒன் டே ஸ்பெ ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். ஸோ ரொம்ப சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நடக்கணுங்க. வழுக்கல் ஆறு தண்ணி அப்படின்னாவே கொஞ்சம் வழுக்கல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பாறையிலலாம் கொஞ்சம் வழுக்குதும், அது நம்ம பாறை அதெல்லாம் கொஞ்சம் வழுக்கும். பட் கொஞ்சம் பார்த்து முன்னாடியே நீங்கள் குளிச்சுட்டு போகலாம். ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். நிறைய பேர் வராங்க. அதாவது வீக்லி ஒன்ஸ் வரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க ஃபேமிலியாக, இல்லை மந்த்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வரவங்களும் இருக்காங்க. மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம கொடிவேரியை பொறுத்த வரைக்கும் ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஒரு சூப்பரான ஒரு பிளேஸுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா ரீச் ஆகிற மாதிரி ஒரு சென்ட்ரலில் லொக்கேட்டாக இருக்குது. ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்தால் அப்போ இருந்தால் போதும், ஒரு நாலு பேர் ஃபேமிலியில் வந்துட்டு போகலாம். அப்படியேப்பட்ட ஒரு பிளேஸு. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். ஸோ வேறு லெவலில் இருக்குது பாருங்கள், லொக்கேஷன் பாருங்களேன், பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது. அதே மாதிரி நம்மளுக்கு பேக் சைடு பாருங்கள், நம்ம பாலத்தில் நின்றுட்டு இருக்கோம். ஓகே கைஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வர முடியாதவங்களுக்கு பார்த்து எனக்கேச்சும் ஒரு வந்துட்டு போகிற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷனாக இருக்கும் நம்ம வீடியோ. ஓகே, இந்த வீடியோ ஸ்டாப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் சப்போர்ட் பண்ணுங்கள். Okay guys, tata, bye bye. View பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்னு.